Welcome to Sri Atrocity channel. ஒரு டைமண்டை ஒரு பெட்டியில் வைத்தால் அந்த பெட்டியின் பெயர் டைமண்ட் பாக்ஸ் அல்லது ஜுவல்லரி பாக்ஸ் என்று அழைக்கப்படும். குப்பையை ஒரு பாக்ஸில் வைத்தால் அது குப்பை பாக்ஸ் என்று அழைக்கப்படும். நாம் எதை வைக்கிறோமோ அதை பொறுத்து தான் அந்த பாக்ஸின் மதிப்பு. அதை போன்று நமது மனதில் நல்ல எண்ணங்களை விதைக்கும்போது நமது வாழ்க்கை மிகவும் செழிப்பாக மாறுகிறது. ஆங்கிலத்தில் அழகாக சொல்லுவார்கள், "What you sow is what you reap." எதை நீங்கள் விதைக்கின்றீர்களோ அதையே நீங்கள் அறுவடை செய்கிறீர்கள். அதனால் நல்ல சிந்தனைகளையும் மேம்பட்ட திறன் கொண்ட ஒரு செயல்களையும் நீங்கள் எண்ணும் போதும் செய்யும் போதும் உங்களுடைய வாழ்க்கை தரம் வேறு லெவலில் இருக்கும். நல்ல சிந்தனை, நல்ல வாழ்க்கை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.